வணக்கம் and welcome back to the channel. போன வீடியோவில் கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட் ஒன்று நான் வந்து காமிச்சிருந்தேன். சாக்லேட் சிரப் வாங்கியிருந்தேன், குல்கந்து, அப்புறம் ஹனி. இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சுத்தமான முறையில் அவங்க வீட்டில் உள்ள தோட்டத்தில் வந்து ரெடி பண்ணி கொடுத்தது தான். ஸோ டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஹனி எப்போதுமே காலையில் எழும்புன உடனே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து குடிச்சிக்கிடுவேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இது குடிச்சிட்டு ஒரு கிளாஸ் வந்து ஹாட் வாட்டர் குடித்தோம் அப்படின்னா வந்து வெயிட் லாஸ் ஆகும், உடம்புல உள்ள கழிவுகள்லாம் நீங்கும் அப்படிங்கிற மாதிரி நான் படிச்சிருக்கிறேன். ஸோ ஓவன் மேலே வச்சுருந்தோம்னா ஈஸியாட்டு நம்ம அதை உடனே எடுத்து குடிப்போம். ஸோ இந்த இடத்த வந்து ரீசெட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் ப்ராடக்ட்லாம் வாங்கிட்டுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் இந்த இடத்த வந்து எந்த அளவுக்கு ரீசெட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பன்னீரில் ஒரு சிம்பிளாக ஒரு கிரேவி ரெடி பண்ணிவிட்டு சப்பாத்தி தான் ரெடி பண்ணியிருந்தேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு கிளம்புறதா பிளான் இருக்குது. ரெண்டு பெரிய சைஸ் அளவுக்கு பல்லாரியை வந்து சாப்பரில் போட்டு நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி தக்காளியும் சாப் பண்ணி எடுத்துக்கிட்டு பன்னீரை எவ்வளோ குட்டியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சன்னமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அட் அ டைமில் செய்கிறதுக்காக இது ரெடி பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி கார்ன் வந்து வீட்டில் இருந்தது, அதையும் வச்சு நம்ம ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணியிருந்தேன். கொஞ்சம் கார்ன் வேக வச்சு டீ குடிக்கிற போது எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் கார்ன் மட்டும் வச்சுருந்து இதுக்கு ரெடி பண்ணுறதுக்காக எடுத்துக்கிட்டேன். ஒரு பேனில் பட்டர் ஆட் பண்ணிவிட்டு பட்டரை இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா பட்டரோட கலர் வந்து சேஞ்ச் ஆகாது. அது கொஞ்சம் மெல்ட் ஆனதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயும் சேர்த்து அது சூடானதுக்கப்புறம் பல்லாரி அதோட சேர்த்து கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வந்து வேக விட்டுக்கோங்க. இது கூடயே வந்து ரெண்டு சின்ன சைஸ் அளவுக்கு தக்காளி பழமும் சாப் பண்ணி அதோட சேர்த்துக்கிட்டேன். இது ரெண்டும் நல்லா மசிஞ்சு சாஃப்டாக வரணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிடணும். ஸோ எண்ணெயிலே வேக விடுறதுக்கு பதில் இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வேக விட்டோம் அப்படின்னா டக்குன்னு ரெடி ஆயிரும். தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கு பிறகு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறேன். கார்ன் வேக வைக்காமல் இருந்தது அப்படின்னா பல்லாரியும் தக்காளியும் சேர்த்தும் போதே கார்னையும் அதோட சேர்த்துக்கோங்க. ஸ்வீட் கார்ன் தான் நான் எடுத்துருக்கிறேன். சப்போஸ் வேக வச்சுருந்த கார்ன் அப்படின்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் பொடி, கரம் மசாலா தூள், மல்லித்தூள் இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன் எடுத்து இதோட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. குழந்தைங்களுக்கு கார்ன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் அதிகமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட மசாலா கலவை எல்லாம் கொதிச்சு வர்றதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவியோட டெக்ஸ்சர் உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கிட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணிட்டு கட் பண்ணி வச்சுருந்த பன்னீரையும் இதோட சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்துட்டு அதையும் ஒரு 2-3 நிமிஷம் வேக விட்டுருங்க. பன்னீரை ரொம்ப நேரம் குக் பண்ணோம் அப்படின்னா அதனோட டேஸ்ட் வந்து மாறிடும். ஸோ ஒரு 3 நிமிஷம் வந்து குக் பண்ணாலே போதுமானது. இது கூட கஸ்தூரி மேத்தி தூவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடியையும் அப்படி தூவி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க.
மிளகு பொடி சேர்க்கும்போது இன்னுமே நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் இதுக்கு. ஸோ சப்பாத்தி பன்னீர் கிரேவி ரெடி பண்ணியாச்சு. இது கூட வந்து ரைத்தா. வெயில் கால சப்பாத்தி சாப்பிட்றோம் அப்படின்னாலே வெங்காய ரைத்தா, அப்படி இல்லைன்னா வெள்ளரிக்காய் ரைத்தா, இது ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஹெல்த்தி. சப்பாத்தி ஆல்ரெடி சூடு. இந்த வெயில் காலத்தில் மேக்ஸிமம் சப்பாத்தி அவாய்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதாக இருக்கும். அம்மா வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். லீவுக்கு வரவே இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு 4 டே to 5 days இங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி கிளம்பி வந்தாச்சு. ஒயிட் ரைஸ் ரெடி பண்ணியிருந்தாங்க. அம்மா நான் எப்போ வந்தாலுமே புளிக்குழம்பு வத்த குழம்பு தான் என்னோடய ஃபேவரட், அந்த மாதிரி தான் ரெடி பண்ண சொல்லியிருப்பேன். ஸோ பசங்களை சாப்பிட்றதுக்காக பருப்பு கூட்டு, பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் ரெடி பண்ணியிருந்தாங்க. பொரிகடலை துவையலும் இதோட சேர்த்து செஞ்சுருந்தாங்க. அம்மா வீட்டில் மட்டும்தான் நமக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு ரெடி பண்ணி கொடுக்கணும்னு ரொம்ப அன்போடு வந்து அதை செஞ்சுருப்பாங்க. எவ்வளோ நாள் ஆனாலும் சரி தான் அம்மா சமையல் தான் பெஸ்ட்டு அப்படின்னு எல்லாருக்குமே தோணும். அம்மா வீட்டு சைடு எங்கள் ஃபேமிலி கொஞ்சம் பெருசு தான். ஸோ எல்லாருமே லீவுக்கு ஒன்று போல் வந்திருந்தோம். கொத்து பரோட்டா ரெடி பண்ணிடலாம் அப்படிங்கிறதுனால வந்து எல்லோரும் சேர்ந்து ரெடி பண்ணணும். சின்ன பிள்ளைங்க எல்லாருமே புரோட்டாவை வந்து குட்டி குட்டியாக பிச்சு கொடுத்தாங்க. நாங்கள் எல்லோரும் பல்லாரி தக்காளிலாம் கட் பண்ணி அந்த மாதிரி நல்லா சூப்பராக இந்த இடத்துல உட்காந்து தான் சாப்பிட்டோம். பிள்ளைங்க எல்லாருமே வந்து புதுசாக இந்த விளையாட்டை எங்ககிட்ட கற்றுக்கிட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எங்களோட இருக்கிறத விட குழந்தைங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கிறம்போது ரொம்ப என்ஜாயாக ஃபன் பண்ணிட்டு அப்படி இருந்தாங்க. பசங்களுக்கு உறவுகளை எல்லாத்தையுமே காமிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி லீவ் டைமில் எல்லாரும் ஒன்று போல் வந்து இருக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. நமக்கும் நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப ஹாப்பினஸ் கொடுக்கும். இந்த மூமெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எப்போ ஒரு முறை நினச்சி பார்த்தாலும் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் போய் தூங்கணும். அன்றைக்கி நல்ல ஜிலு ஜிலுன்னு காற்று அடிச்சுது. வெயிலாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் மொட்டை மாடியை செலக்ட் பண்ணி அங்கே போய் படுத்து நல்லா தூங்கி எழுந்திரிச்சாச்சு. இதே நம்ம வீட்டில் மொட்டை மாடியில் படுக்கணும் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். இதே அம்மா அப்பா வீட்டுக்கு போயிருக்கும் போது நம்ம படுக்கும்போது நம்மளுக்கு எந்த பயமுமே இருக்காது. அது ஏன்னு எனக்கே தெரியல. எல்லாரும் உட்காந்து பேசிட்டு தூங்குறதுக்கே ரொம்ப லேட் ஆகிட்டு நாங்கள் காலையில் எழும்புறதுக்கு முன்னக்கூட்டியே பிரேக்ஃபாஸ்ட் ரெடியாக இருந்தது. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஆற்றுக்கு குளிக்கிறதுக்காக வந்துட்டோம். திருநெல்வேலி சைடில் சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இந்த சம்மர் டைமில் ஒரு பெரிய ப்ளஸ்ஸுனால் இந்த ஆறில் தான் வந்து நல்லா குளிச்சுட்டு கையில் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு போகிற சுகமே தனி. வேறு எங்கே இருந்தாலும் இந்த மாதிரி வந்து இருக்குமா என்னன்னு தெரியலை. இங்கே வந்து சுற்றி சுற்றி ஆறு இருக்கிறதுனால எல்லா இடத்துலையும் நம்மளால் போய் குளிக்க முடியும். சம்மர் டைம் வந்துட்டுனா எல்லா ஆற்றுலையும் பயங்கரமாக கூட்டம் இருக்கும். பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்து சாப்பிட்டு அப்படியே குளிச்சுட்டு போகிற ஒரு சுகமே தனியாக இருக்கும். அது பக்கத்துலேயே இருக்கிற கோவிலுக்கும் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இன்றைக்கி பையனுக்கு ஸ்டார் பர்த்டே. அதனால் சரி கோயில் ஏரியா இருக்கிற ஆற்றுக்கு போய் குளிச்சுட்டு அப்படியே கோவில்லையும் வந்து ஒரு பூஜையை போட்டுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போயிருந்தோம். போயிட்டு கிளம்பி ரிட்டன் வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப ஆஃப்டர்நூன் லன்ச் டைமே ஆகிட்டு நாங்கள் வர்றதுக்குள்ளே அம்மாவும் அக்காவும் சேர்ந்து ஸ்பெஷலாக தேங்காய் பால் சாதமும் பன்னீர் கிரேவியும் ரெடி பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருந்தாங்க. நான் வந்த உடனே அவங்க சமையலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நான் போய் தூங்கி எழுந்திரிச்சிட்டு மதியம் சாப்பாட்டுக்கு தான் திருப்படி கீழே இறங்கி வந்திருந்தேன். தேங்காய் பால் சாதம், அதுக்கப்புறம் ரைத்தா, பன்னீர் கிரேவி, அப்பளம் இதோடு சேர்ந்து எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் டைமில் வந்து கேக் கட் பண்ணணும். ஸ்டார் பர்த்டே அப்படிங்கிறதுனால பிள்ளைங்க எல்லோரும் வீட்டில் இருக்கும்போது கேக் கட் பண்ணணும் அப்படிங்கிறதுனாலயே நாங்கள் கட் பண்ணியிருந்தோம். ஸோ வந்து அந்த கேக் வந்து பத்தலை, அந்த அளவுக்கு நிறையா கூட்டம். ஜஸ்ட்டு கேக் கட் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் கொஞ்சம் சாக்லேட்டும் கொடுத்து அந்த பர்த்டேவை வந்து சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணியாச்சு. எல்லாரும் கூட இருந்து செலிப்ரேட் பண்ணும்போது அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நிறைய சின்ன பசங்க, சித்தப்பா பிள்ளைங்கள்லாம் இருந்ததுனால ரொம்ப ரொம்ப சூப்பராக பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியாச்சு. அவங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன கிஃப்ட்லாம் வாங்கி கொடுத்தாங்க. ஆக்சுவலி 2 பாக்ஸு ஃபுல்லாகவும் நிறைய குட்டி குட்டி தாளாக பிச்சு அது உள்ளே போட்டு நல்லா கவர் பண்ணிலாம் கொடுத்துருந்தாங்க. என் பையன் செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இவ்வளோ கிஃப்டா அப்படிங்கிற மாதிரி ஓப்பன் பண்ணால் உள்ளே ஃபுல்லும் தாள் இருந்தது. இவனை ப்ராங்க் பண்ணுறதுக்காக எல்லாம் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் கிஃப்ட்டும் கொடுத்துருந்தாங்க. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு சூப்பரான கண்டென்ட்டோட பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.